எழில், உனக்கு இஷ்டம் இருந்தா இரு, வாய மூடிக்கிட்டு சோத்த கொட்டிக்கிட்டு இரு, இல்ல வெளியே போ. Get out.
டேய், அவனுக்கு ஏற்கனவே பிபி இருக்கு, நீ ஏண்டா இன்னும் அவனை டென்ஷன் ஆக்குற?
இல்லையே வெற்றி இல்லையே. ஒருத்தரை மாற்ற முடியலன்னா அவங்க விருப்பப்படி விடுறது தான் நல்லது. ஒரு ஆளால் எல்லாருடைய நிம்மதியும் கிடக்கூடாது, புரிஞ்சுக்க.
பாட்டி, இவன் ஏன் பாட்டி இப்படி இருக்கான்?
எரிச்சலா இருக்குடா.
ச்சே.
எல்லாம் பாக்கியாவால தான் குட்டிச்சவரா போயிட்டான்.
டேய் எழிலு, ஏன்டா இப்படி பண்ற?
அம்மா, இந்த வீடு கொடுமையா இருக்குமா, எல்லாமே அவருக்கு ஃபேவரா இருக்கு.
இது பாரு, நீ எனக்காக சப்போர்ட் பண்ணி திட்டு வாங்காத.
அதுக்காக நீ அழுதாதான் அவங்க எல்லாம் சந்தோஷப்படுவாங்கன்னா சரி, நீ அழுன்னு என்னால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுமா. போமா.
டேய் டேய், என்ன பண்றது இவன?
இனியா ஸ்கூல் போயாச்சா?
ம்,
சொல்றத வாயை திறந்து சொல்ல வேண்டியது தானே, எப்ப பார்த்தாலும் உம்முன்னு மூஞ்சி வச்சுக்கிட்டு.
டேய், அவள் ஸ்கூலுக்கு போயிட்டா, இப்போ எதுக்கு தேவையில்லாமல் சத்தம் போட்டுட்டு இருக்க? கொஞ்சம் அமைதியாக பேச. இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு பதிலாக பேசாமல் ஊருக்கு போயிடலாமான்னு தோணுது.
சாரிப்பா. இனியா எப்படி போனா?
எழில் கூட்டிட்டு போயிருக்காங்க.
பைக் கேர்ஃபுல்லா ஓட்டுவான்ல?
டேய், அவன்தான் அப்படி இருக்கானா, நீ அதுக்கு மேல இருக்க. அதெல்லாம் இனி அவ கூட்டிட்டு போகும்போது வண்டி எப்படி ஓட்டணும்னு அவனுக்கு தெரியாதா என்ன?
ம்.
சிஸ்டர்,
ஜெனி.
நான் திரும்ப உங்களுக்கு கால் பண்ணட்டுமா?
Okay okay Jenny.
Aunty, sister தான் கால் பண்ணாங்க. நம்ம திங்கக்கிழமை மசாலா பொடி தரோன்னு சொல்லியிருந்தோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ஆயிடுச்சு. அன்னைக்கே நம்ம கிட்ட டிலே பண்ண வேண்டான்னு சொன்னாங்கல்ல. இப்போ நான் என்ன சொல்றது ஆண்டி?
ஏன் ஜெனி நீ இப்படி இருக்க? என்ன அடுத்தது நீ சண்டை காரணமா இருக்க போறியா?
இல்ல செழியா, சிஸ்டர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்காங்க. என்ன சொல்றதுன்னு தெரியல.
சரி, இதெல்லாம் விடு. இப்ப போன் எடுத்து அம்மா இந்த பிசினஸை விட்டுட்டாங்கன்னு சொல்லிடு.
பாதி கொடுத்துட்டு மீதிக்கு அப்படி எப்படி சொல்ல முடியும்?
இவ என்ன முழுசும் பண்ணி தரேன்னு பணம் வாங்கிட்டாளா?
இல்ல பாட்டி, செஞ்சு கொடுத்துட்டு தான் பணம் வாங்குவோம்.
அப்புறம் என்ன?
இல்ல பாட்டி,
ஜெனி, அம்மா இனிமே இந்த பிசினஸை கண்டிப்பா பண்ண மாட்டாங்க. அப்பா தான் சொல்லிட்டார்ல பண்ணக்கூடாதுன்னு. அதே மாதிரி சிஸ்டர் கிட்ட எடுத்து சொல்லு.
ஒருவேளை அங்கிள் பண்ணலான்னு சொன்னார்னா?
என்ன நக்கல் பண்றியா? அவங்கள வேற எங்கேயாவது போய் மசாலா வாங்கிக்க சொல்லு. இனி அம்மா கொடுக்க மாட்டாங்கன்னு சொல்லிடு.
ஒரே விஷயத்தை தான் திரும்ப திரும்ப பேசிகிட்டு இருக்கிறோம்.
ஆண்டி.
ஆமா ஜெனி, செடியன் என்ன சொன்னானோ அப்படியே சிஸ்டர் கிட்ட சொல்லிடு. இனி பாக்யா எந்த பிசினஸும் பண்ண போறதில்ல. நீயும் தேவையில்லாம எதையும் கமிட் பண்ணிட்டு இருக்காத.
நான் அன்னிக்கே சொன்னேன்ப்பா, அம்மா இப்படிதான் எல்லாத்தையும் பாதிலேயே விட்டுடுவாங்க. நீ அம்மாவுக்காக உன் கான்டாக்ட்ஸை லூஸ் பண்ணாதன்னு இவகிட்ட நிறைய தடவை சொன்னேன். இவ கேட்கவே இல்லப்பா.
Aunty, aunty, aunty.
எனக்காக நீ செழியன் கிட்ட சண்டை போட வேண்டாம் ஜெனி. நீ பாவம். நீங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். என்னை விடு, நான் இப்படிதான். நீ உன் வேலைய பாரு, வாழ்க்கைய பாரு, சந்தோஷமா இரு ஜெனி. சிஸ்டர் நம்பரை கொடு, நான் பேசுறேன். நான் அவங்க கிட்ட மன்னிப்பு கேக்குறேன், சரியா?
ஐயோ ஆண்டி, என்ன ஆண்டி?
போ, நீ போ.
ஹாய்.
ஹாய்.
ஏங்க இன்னைக்கு காலேஜ் இல்லையா?
டைம் இருக்குல்ல.
டைம் இருக்கா? ம்,
சரி, நீங்க என்ன இந்த பக்கம்?
தங்கச்சியை ஸ்கூல்ல விட்டுட்டு வரேங்க.
தங்கச்சிய நீங்க தான் டெய்லி ஸ்கூல்ல கொண்டு போய் விடுவீங்களா?
ம், ஒன் வீக் மட்டும் எனக்கு டியூட்டி. அதுக்கப்புறமா அவங்க ஸ்கூல் வேன்ல அவ போயிடுவா.
ம், ஓகே ஓகே.
அப்புறம் சொல்லுங்க மேடம்.
ஆ, உங்க தங்கச்சி ஸ்கூலு இந்த பக்கமா?
அவ ஸ்கூலு வேளச்சேரியில இருக்குங்க.
ஆ, அப்புறம் நீங்க இங்க என்ன பண்றீங்க?
இந்த காலேஜில் எனக்கு ஒரு ஃப்ரெண்டு இருக்காங்க. அவங்கள பார்க்கறதுக்காக இங்க வந்தேன்.
அ, இங்க யாரு ஃப்ரெண்டு? ஓ, அன்னைக்கு பார்த்தோமே ஒரு பொண்ணு, அவங்களா?
ஏங்க நான் உங்களை தாங்க சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஓ, சரி, என்ன எதுக்காக பார்க்க வந்தீங்க?
ஆ, படத்துல நடிக்கிறீங்களான்னு கேட்க தாங்க வந்தேன்.
ம்
ஏங்க ஏங்க டென்ஷன் ஆகாதீங்க. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. இங்கே தான் என் ஃப்ரெண்டு வீடு பக்கத்தில் இருக்கு. அவனை பார்க்க தான் வந்தேன்.
ம்
அப்பதான் நீங்க இந்த ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தீங்க. ஆமா, காலேஜ் அங்கல இருக்கு, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அதுவா, காலையில கொஞ்சம் நேரத்தோட எந்திரிச்சிட்டேன்.
ம்,
காலேஜ்ல கொஞ்சம் வேலை இருந்ததா, சோ இப்ப முடிஞ்சிருச்சு. சரி சாப்பிடலாமே அப்படின்னு நடந்து போயிட்டு இருக்கேன்.
ஓ, சாப்பிட போறீங்க, அவ்வளோதானே?
அப்படியும் சொல்லலாம்.
<laughs> ஏங்க எப்படி தோணுதோ சொல்லுங்க, அதுல என்னங்க இருக்கு?
சரி, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ நான் சாப்பிட்டேங்க.
சரி, என் கூட சாப்பிட வரீங்களா?
ஆ ஆ வயிற்றுல கொஞ்சம் இடம் இருக்குங்க, கண்டிப்பா வரேன்.
ஆனா சின்ன கடை தான், பரவாயில்லையா?
ம் ஏங்க நான் தர லோக்கலுங்க. ஆ
அப்ப வாங்க,
சரிங்க வாங்க
இப்படி விடுங்க,
போலாமா?
வாங்க போலாம்.
நான் ஹேமா கிட்ட பேசினேன்டி. அவ வேற ஸ்கூல் கிடைக்காம வீட்லயே இருக்காளாம்.
பாவம்ல.
ஆமா, செம அப்செட்டா இருக்கா. அவ அம்மா அப்பாவும் பயங்கர அப்செட்ல இருக்காங்களாம். நிஜமாவே உன்னை ஸ்கூல்ல திரும்ப சேர்த்துக்கிட்டது பெரிய விஷயம்டி.
ஹாய் இனியா, லஞ்ச் ஜாயின் பண்ணவா?
இல்ல, நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட போய் சாப்பிடுங்க.
அது என்ன உங்க ஃப்ரெண்ட்ஸோடன்னு சொல்ற? அப்ப என் ஃப்ரெண்ட் இல்லையா நீ?
உங்க கிளாஸ் ஃப்ரெண்ட்ஸோட போய் சாப்பிடுங்க. லெவன்த்து அண்ணாக்கு கூட சாப்பிடுங்க.
ஏன் இப்படி பண்ற? நான் நீ பிரச்சனையில் இருக்கேன்னு தானே வீட்டுக்கு கூட்டிட்டு போனேன்.
நீங்க என் கூட பேசாதீங்க, பேச வேணாம்.
ஏன் அப்படி சொல்ற நீ?
வேணாமே, நீங்க என் கூட பேச வேணாம். உங்க அப்பா அம்மா மாதிரி எங்க அப்பா அம்மாலாம் பெரிய ஆளுங்க கிடையாது. நாங்க படிக்கலன்னா ரொம்ப கஷ்டமா போயிடும்.
இப்ப ஏன் தேவையில்லாம பேசுற? நீ எக்ஸாம் படிக்கலன்னு சொன்ன, அதனால தானே உங்க ரெண்டு பேரையும் வெளியே கூட்டிட்டு போனேன்.
ஐயோ, நான் உங்களை தப்பு சொல்லல, தப்பு எங்க மேலதான்.
அப்புறம் ஏன் பேச மாட்டேங்கிற? என் ஃப்ரெண்டு தானே நீ?
எனக்கு பெரிய அண்ணங்களோட ஃப்ரெண்ட்ஷிப்லாம் வேணாம். நான் என் கிளாஸ் பசங்க கூடயே பேசிக்கிறேன்.
ஏய், நீ ஓவரா தாண்டி பண்ற. அவன் தான் வந்து வந்து பேசுறான்ல, நீ பேச வேண்டியதானே.
இங்க பாரு, இவன் வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லா பிரச்சனையும் வந்துச்சு. இவன் மட்டும் வரலன்னா எதுவுமே வந்திருக்காது. எனக்கு அண்ணங்க கூட எல்லாம் பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லடி. திரும்ப இந்த ஸ்கூலே இல்லாம கூட போயிருக்கோம். பாவம், எங்க அம்மா காலில் விழுந்து திரும்ப இந்த சீட்டை வாங்கி கொடுத்துருக்காங்க. நான் படிக்கணும், வேற ஒண்ணும் எனக்கு வேணாம். ஆளை விடுங்கப்பா.
ரொம்ப பண்ணாதடி.
எந்த கோட்டை பிடிக்க இப்படி பலமான யோசனை?
அப்படியே நீயும் உன் மகனும் கோட்டையை பிடிக்க விட்டுருவீங்க பாருங்க.
ம்,
ஏண்டி பாக்கியா என்னடியே ஆசைப்பட்டா? சொந்தமா ஒரு தொழில் பண்ணணும், சொந்த காலில் நிக்கணும்னு தானே ஆசைப்பட்டா. அதை பத்தி கோபிட்ட கேட்டா அவன் என்னமோ தண்டா தஸ்கான்னு குதிக்கிறான். அது மட்டுமா, அன்னைக்கு மேல வந்து எல்லாத்தையும் போட்டு உடைச்சிட்டான். என்னடி இது வீடா என்னது?
நீங்களும் சாப்பிடும்போது வேண்டான்னு தானே சொன்னீங்க.
நான் எங்க சொன்னேன்? நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்ல வச்சிட்டீங்க.
ம்,
வீடா நான் வீட்டில் இப்படி சண்டை போட்டுட்டு இருந்தா நல்லாவா இருக்கும்? வீட்டுக்கு ஒரு மருமக வந்திருக்காள, அவ என்ன நினைப்பா நம்மளை பத்தி? அதெல்லாம் கொஞ்சமாவது யோசிக்கிறீங்களா? எப்ப பார்த்தாலும் சண்டை சண்டை சண்டை. அவ ஏதாவது ஒண்ணு கேட்டா இவன் ஏருக்கு மாறா ஏதாவது ஒண்ணு சொல்றது. என்ன இது?
பாக்கியா, பெல் அடிக்குது பாரு.
என்னம்மா அக்கா பின்னாடி நிற்கிறாங்க, ஏம்மா?
ஏய், யாரோ காலிங் பெல் அடிக்கிறாங்க, யாருன்னு பாரு.
ஆ என்னங்க, யார் வேணும்?
Baakiyalakshmi இருக்காங்களா?
ஆமாம், உள்ளே இருக்காங்க. நீங்கள்?
அவங்கள நான் கொஞ்சம் பார்க்கணும், கூப்பிடுறீங்களா?
என்னங்க, என்ன விஷயம்
உங்களை தான் நான் பார்க்க வந்தேன்.
சொல்லுங்க.
மசாலா பொடியெல்லாம் நீங்க தானே விற்கிறீங்க?
ஆ ஆமாம், விற்கிறோம்.
எனக்கு கொஞ்சம் மசாலா பொடியெல்லாம் வேணும்.
ஆ ம் ம்
அரை கிலோ குழம்பு தூளும் அரை கிலோ கறி மசாலா தூளும் கொடுங்க. தனி மிளகாய் தூள் இருந்தா அரை கிலோ கொடுங்க.
இவ வேண்டான்னு விட்டாலும் கிளம்பி வர்றாளுங்க.
அக்கா, நம்மகிட்ட தான் தனி மிளகாத்தூள் இருக்குல்ல, அதை மட்டும் கொடுத்து விடு. நீங்கள் இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
ஆ.
செல்வி,
சும்மா இருக்கா.
இந்தாங்க, இப்போதைக்கு அரை கிலோ மிளகாத்தூள் தான் இருக்கு.
எவ்வளோங்க?
ஆ அக்கா,
இருநூறு ரூபாங்க.
இரநூறா?
மத்த பொடியெல்லாம் தீந்து போச்சு.
ஆமாம், அரைச்சிருவோம், சீக்கிரமா அரைச்சி தர்றோம்.
ஆம், உங்களுக்கு எப்படி தெரியுங்க?
எங்க தெருவுல சாம்பிள்லாம் கொடுத்துருந்தீங்களா? அவங்க சொன்னாங்க நல்லா இருக்குன்னு வேற சொன்னாங்க. அவங்க எல்லாருமே எல்லாமே இங்கதான் வாங்குறேன்னு சொன்னாங்க.
ஓ,
நானும் ஈஸ்வரி மசாலா போஸ்டர் பார்த்தேன். இந்தாங்க.
ம், இந்தாக்கா.
மத்த மசாலாலாம் எப்ப வந்து வாங்கிக்கலாம்?
ஆ,
இத பாரும்மா, இவ பிசினஸ் ஆரம்பிச்சா இப்ப பண்ண வேண்டான்னு விட்டுட்டா. இனி இங்க மசாலா பொடிங்க எதுவுமே கிடைக்காது. ஏதோ பண்ணது இருந்துச்சு, அதை கொடுத்துட்டா. இனிமே பண்ண மாட்டா. உன்கிட்ட யார் கேட்டாலும் சொல்லிடு போ.
ம், ஏக்கா எல்லாம் மெல்ல தெரிய ஆரம்பிச்சு இப்போ தான் வாங்க வந்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே மூடியாச்சு.
இன்னைக்கு கிளாஸ் எல்லாம் போரடி.
ஆமாண்டி.
அம்மா.
இனியா.
Hi aunty.
எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
ஆ, நல்லா இருக்கோம்.
வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்களா?
ஆ, எல்லாரும் நல்லா இருக்காங்க.
ஆமா, எப்படி போவீங்க?
ஸ்கூல் வேன்ல தான்.
ம், சரி.
இவ ஸ்கூல் வேன்ல வரலையா? நீங்க கூப்பிட வந்திருக்கீங்க?
சும்மாதாம்மா, இங்க வழியில எனக்கு ஒரு வேலை இருந்துச்சு, அப்படியே கூட்டிட்டு போலான்னு வந்தேன்.
சரிங்க ஆண்டி.
ம், சரி, நீங்க கிளம்புங்க.
சரிங்க aunty.
Bye
Bye Iniya. Bye aunty.
Iniya வா.
எதுல போறோம்?
ஆட்டோல தான் போறோம்.
வாமா போலாம்.
ஏய் இனியா, நில்லு. அது அந்த பையன் தானே?
ஆமாமா.
ரெண்டு பேரும் பேச மாட்டீங்களா?
இல்லம்மா, பிரச்சனைக்கு அப்புறம் நான் பேசுறதில்ல.
ஏன்?
என்னம்மா பேசினாலும் திட்டுற, பேசலனாலும் ஏன்னு கேக்குற?
இங்க பாரு இனியா, அவன் உன் க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்க போய் தானே நம்ம வீட்டுக்கு வராம அவன் வீட்டுக்கு போய் தங்குன. அப்புறம் ஏன் அவன் கூட பேச மாட்டேங்கிற?
மா, அது நான் தெரியாம பண்ண விஷயம்.
இதோ பாரு இனியா, நீ அங்க போய் தங்குனத நான் சொல்லி காட்டல. உன் க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே?
தெரியல.
இங்க பாரு இனியா, அம்மா கேக்குறேன்னு கோச்சுக்காத.
என்னம்மா?
அந்த பையன் பேர் என்ன?
சந்தோஷ்.
ம், சந்தோஷம் உனக்கு எப்படி தெரியும்? ஒரே ஸ்கூல்ல படிக்கிறான்னு தெரியும். ஆனா அவன் உன் கிளாஸ் இல்ல. எப்படி உனக்கு ஃப்ரெண்டானா?
மா, அப்புறம் சொன்னா வீடு வரைக்கும் திட்டுவாமா.
திட்ட மாட்டேன், சொல்லு.
அவன் இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் இந்த ஸ்கூலுக்கே வந்தான்.
ம்.
இங்க அவன் யார் கூடவும் பேச மாட்டாமா. யாராவது அவன் கிட்ட பேசினாலும் கண்டுக்கவே மாட்டான்.
ம்.
அவங்க அப்பா அம்மா ஏதோ பெரிய ஆளுங்க போல.
ஓ.
அவன் பேச மாட்டானான்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. இவங்க போய் பேசினா கூட அவன் பேசவே மாட்டான்.
ம்.
ஆனா ஒரு நாள் இல்லம்மா, அவன் என்கிட்ட வந்து பேசினா, அவனா வந்து பேசினா.